உளு செய்யும் போது வலதை முற்படுத்துவது நபி வழியா?
ஒது செய்கின்ற போது வலதை முற்படுத்துவது நபி வழியாகும். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வலதை முற்படுத்தி இருக்கிறார்கள். ஒது செய்யும் போது மட்டுமல்ல, எல்லா நல்ல காரியங்களிலும் அப்படித்தான் செய்தார்கள் அப்படிங்கறத ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லி காட்டுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலதை முற்படுத்துவதைத்தான் அவர்கள் விரும்புவார்கள் எல்லா நற்காரியங்களிலும். அவர்கள் ஒது செய்தாலும், அதே போல அவர்கள் தலை சீவினாலும் அல்லது அவர்கள் செருப்பு அணிந்தாலும் வலதைத்தான் முற்படுத்துவார்கள் என்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் புகாரியிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப வந்து செருப்பு போடுறோம் வைங்களேன், ஃபர்ஸ்ட் வலது காலை மாற்றுறது. அதே போல நம்ம தலையை சீவுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் வலது பக்கமாக சீவிட்டு அப்புறம் இடது பக்கமாக சீவுறது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜின் போது தலைமுடி இறக்குனாங்கல்ல, அப்ப கூட அந்த தலையை காட்டும் போது வலது பக்கத்தை தான் ஃபர்ஸ்ட் காட்டினாங்க. அந்த வலது பக்கம் முடி எடுத்த பின்னாலதான் இடது பக்கம் முடி எடுத்தாங்க. ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அப்படி ஒரு வளமை இருந்தது, நல்ல காரியங்கள்ல வலதை முற்படுத்துவது. அதன் அடிப்படையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்கின்ற போதும் வலதை முற்படுத்துவார்கள் என்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றதுனால நான் கையை கழுவும் போது வலது கையை ஃபர்ஸ்ட் கழுவணும், அதே போல காலை கழுவும் போது ஃபர்ஸ்ட் வலது காலை கழுவணும், அப்புறம் தான் இடது காலை கழுவணும். அதே போல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஆடை அணிந்தாலும் ஒது செய்தாலும் உங்களுடைய வலதை கண்டே தொடங்குங்கள் அப்படின்னாங்க. வலது பாகத்தை கொண்டே நீங்க ஆரம்பிங்க அப்படின்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது நம்ம Dress போடுறோம், ஃபர்ஸ்ட் வலது பக்கத்தை கொண்டு ஆரம்பி வலது கையை மாட்டணும், அப்புறம் இடது கையை மாட்டணும். ஆனா கலட்டும் போது நேர் மாற்றமா இருக்கணும். இப்ப Dress நம்ம கலட்ட போறோம் வைங்களேன், ஃபர்ஸ்ட் இடது கையை கழட்டிட்டு தான் வலது கையை கலட்டணும். அதே போல செருப்பை நம்ம கலட்ட போறோம், இடது காலை ஃபர்ஸ்ட் கலட்டிட்டு தான் வலது காலை கலட்டணும். மாட்டும் பொழுதுதான் வலது காலு. அதே போல ட்ரெஸ் போடும் பொழுதுதான் வலது கை. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற நல்ல காரியங்கள்ல வலதை கொண்டு நீங்கள் தொடங்குங்கன்னு சொல்லிட்டதுனால குறிப்பா ஒதுவிலும் அப்படி செய்யுங்கள் என்று அவர்கள் அறிவித்து விட்டதால் ஒது செய்யும் பொழுது அந்த உறுப்புகள்ல வலதை கொண்டு ஆரம்பிப்பது சுன்னத் நபி வழி அப்படிங்கிறத நாம் அறிந்து செயல்பட வேண்டும்.